நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் குடும்பத்தில் நீங்களோ அல்லது உங்களுடைய குடும்பத்தில் இருந்த முன்னோர்கள் செய்த பாவமோ உங்களை தொடர்ந்து பாதித்து வந்து அதனால் உங்கள் குடும்பத்தில் தொழில் நஷ்டம், திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் போவது, துர்மரணங்கள் ஏற்படுவது, இதுபோன்ற பாதிப்புகள் உங்களுக்கு இருந்தால், செய்த பாவங்கள் உங்களை தொடர்ந்து பாதித்து கொண்டிருந்தால் அதிலிருந்து வெளிவருவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நீங்கள் தெரிந்தே செய்த பாவங்கள் அல்லது உங்களுடைய குடும்பத்தில் இருந்த முன்னோர்கள் செய்த பாவங்கள் உங்களை தொடர்ந்து கொண்டிருந்தால் பல விதமான முயற்சிகள் செய்தும் உங்களுடைய நீங்கள் செய்து வரக்கூடிய தொழிலில் அதிக அளவில் நஷ்டம் என்பதே ஏற்பட்டு கொண்டிருக்கும். உங்களுக்கோ அல்லது உங்களுடைய பெண்ணிட்ட வாரிசுகளுக்கோ திருமண தடை என்பது ஏற்பட்டு முடிவது போல் வரக்கூடிய திருமண பந்தமானது திடீரென எந்த விதமான காரணமும் இல்லாமல் நின்று போகும், மன உளைச்சல் ஏற்படும். திருமணம் ஆனவர்களாக இருந்தால் குழந்தை பாக்கியம் என்பது கிடைப்பதற்கு பலவிதமான சிரமங்கள் பட வேண்டியிருக்கும். மருத்துவ செலவுகள் செய்தும் வேறு முறையில் முயற்சிகள் செய்தும் குழந்தை பாக்கியம் என்பது வெகு காலத்திற்கு இல்லாமல் இருக்கும். இதுபோன்ற முன்னர் செய்த பாவங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நீங்கள் வெளிவர உங்களுடைய பெயர், புகைப்படம், ராசி நட்சத்திரம், குலதெய்வம் இவற்றினுடைய பெயரினை நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் அனுப்பும் பொழுது நீங்கள் கொடுத்த விவரங்களை முறைப்படி பயன்படுத்தி உங்களுக்கு நீங்கள் செய்த பாவம் அல்லது முன்னோர் செய்த பாவங்களின் தொடர்பு இருந்து அதனால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அதிலிருந்து வெளிவருவதற்கு உதவக்கூடிய ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்திற்கும் உண்டான தனித்தனி மூலிகைகளை பயன்படுத்தியும் பாவங்களை போக்கக்கூடிய எந்திரங்களை தயார் செய்து கொடுத்தும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பாவங்களையும் போக்கக்கூடிய உதவிகளை நாம் செய்து கொடுக்கின்றோம். எப்பொழுது உங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய சில சம்பவங்கள் உங்களுக்கு முன்னோர் செய்த பாவம் அல்லது நீங்கள் செய்த பாவம்தான் இதற்கு காரணமாக இருக்கும் என்கின்ற நினைப்பு வருகின்றதோ, அதுபோன்ற நினைப்பு வரும் பொழுது இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் செய்த பாவம், உங்களுடைய முன்னோர்கள் செய்த பாவம் இவற்றை முழுவதுமாக நீக்கிவிட்டு இந்த பாவங்களினால் வரக்கூடிய பாதிப்புகளிலிருந்து விலகி உங்களுடைய தற்போதைய குடும்ப வாழ்க்கையை நிம்மதியாகவும் இனிவரும் காலங்களில் பாவங்கள் எதுவும் செய்யாமலும் நீங்கள் வாழ முடியும். பாவ காரியங்களை போக்கக்கூடிய வேலைகளுக்கான உதவிகள் தேவைப்படக்கூடிய அன்பராக நீங்கள் இருந்தால் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஒரு சிலருக்கு மிக எளிமையான முறையில் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். உங்களுக்கு உண்டான முறைகளை நீங்கள் செய்து பாவங்கள் அனைத்திலிருந்தும் வெளிவர உதவி தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.